இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கேட்பாங்க கேட்பாங்க கேட்பாங்க. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன? ஈ. சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன? ஆ. இதை கூட இங்கே ஆங்கிற எழுத்து திரிந்து அந்த அப்படின்னு வந்திருக்கு, ஈங்கிற எழுத்து திரிந்து இந்த அப்படின்னு வந்திருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா 6th term 2ல இயல் 3 சுட்டெழுத்துக்கள். சரி, இப்போது இந்த சுட்டெழுத்துக்கள்னா என்ன? ஆக்சுவலாக அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த, இந்த சொற்கள்லாம் பாருங்களேன், எதையோ ஒன்று சுட்டி காட்டுது. அந்த டேபிளை நகர்த்து, அந்த பேனாவை எடு அப்படின்னு சுட்டி காட்டுது. இந்த சுட்டி காட்டுவதற்கு காரணமாக அமைவது எது? இந்த சொற்களில் உள்ள முதல் எழுத்து அ, இ. இதான் வந்து சுட்டி காட்டுவதற்கு காரணமாக அமையுது. ஸோ அதனால அந்த எழுத்துக்களை நம்ம என்ன எழுத்துக்கள்னு சொல்றோம்? சுட்டெழுத்துக்கள்னு சொல்றோம். எந்தெந்த எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள்? அ, இ, உ ஆகிய மூன்றும் சுட்டெழுத்துக்கள். சரி, இப்போ இந்த ஊங்கிற எழுத்துக்கு வருவோம். ஊங்கிற எழுத்து என்ன? இப்போ சுட்டாக பயன்படுவதில்லை. எந்த எழுத்து? ஊங்கிற எழுத்து இக்காலத்தில் சுட்டெழுத்தாக பயன்படுத்தப்படுவதில்லை. ஆனா தெரிந்து தெளிவோம்ல கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ என்ற எழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஊது ஊவன். இக்காலத்தில் ஊ என்ற எழுத்து சுட்டாக பயன்படுத்தப்படுவதில்லை, அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கேட்பாங்க, இது தெரிந்து தெளிவோம்ல கொடுத்துருக்காங்க. கொஸ்டின்ஸ்லேருந்து கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. இப்போ சுட்டெழுத்துக்கள்னா என்னன்னு பார்த்தோம். அதில் அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த ஈ எடுத்துருங்களேன், அதுலேருந்து 1, இந்த ஆவை எடுத்துருங்க 1, இந்த ஈ இதில் எடுத்துருங்க 2, இந்த ஆவை எடுத்துருங்க 2 மட்டும்தான் இருக்குது அகச்சுட்டு. ஆனால் புறச்சுட்டில் இந்த ஆவை நீக்கிட்டா என்ன இருக்கும்? வானம். இந்த ஈயை நீக்கிட்டா மலை. இப்போ சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பொருள் தராது, அது அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தரும், அது வந்து புறச்சுட்டு. இப்போ ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் புரியுதா? இப்போ அகச்சுட்டு புறச்சுட்டு உங்களுக்கு டிஃபரன்ஸ் கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்போ அகச்சுட்டுனா என்னன்னு தனியாக பார்க்கலாம். இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது எது? அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே வந்து சுட்டு பொருளை தருவது எது? புறச்சுட்டு. அகம்னா என்ன? உள்ளம். அதை மைண்டில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு மறக்காது இந்த டெஃபினேஷன். சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. நம்ம அடுத்து பார்க்கலாம். நம்ம அகச்சுட்டு புறச்சுட்டு அதை பற்றி பார்த்துட்டோம். இப்போ அண்மை சுட்டு சேய்மை சுட்டு. அண்மைனா என்ன? பக்கத்தில் இருக்கிறதா நம்ம அண்மைன்னு சொல்லுவோம். அருகில், அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவதற்கு அண்மை சுட்டு. சேய்மைனா என்ன? தொலைவில், தொலைவில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவது சேய்மை சுட்டு. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இவன், இவர், இது, இவை, இம்மரம்.
இப்போ இம்மரம்னா என்ன? பக்கத்தில் உள்ள மரம் தான் நம்ம சொல்லுவோம் இம்மரம். இவர் பக்கத்தில் இருக்கிறது தான் நம்ம இவர்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், அவள், அவர், அது, அவை, அம்மரம். அம்மரம்னா என்ன? அங்கே உள்ள மரத்தை சொல்கிறோம். அவர் அப்படின்னா அங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். அதான் சேமை சுட்டு, இது அண்மை சுட்டு. ஃபர்ஸ்ட் எழுதியிருக்கேன் பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கேட்பாங்க கேட்பாங்க கேட்பாங்க. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன? ஈ. சேமை சுட்டுக்குரிய எழுத்து என்ன? ஆ. இதை கொடுத்துட்டு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுட்டெழுத்துக்களில் நம்ம கடைசி டாபிக்கு வந்துட்டோம், சுட்டு திரிபு. சுட்டு திரிபுனா என்ன? இந்த சொற்களை பாருங்களேன். அம்மரம், இவ்வீடு. இது வந்து என்ன சொற்கள்? புறச்சுட்டு. புறச்சுட்டுனா என்ன? ஆவை நீக்கினா கூட மரம்ங்கிற பொருள் தருது, ஈயை நீக்கினா கூட வீடு அப்படிங்கிற பொருள் தருது. அப்போனா இது புறச்சுட்டு. இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம். இப்போ அம்மரம் இவ்வீடு அப்படின்னு சொல்லாம அந்த ஆங்கிற சுட்டெழுத்து திரிந்து அந்த மரம், ஈங்கிற சுட்டெழுத்து திரிந்து இந்த வீடு அப்படின்னு சொல்றதுதான் சுட்டு திரிபு. இங்க டெஃபினேஷன் எழுதியிருக்கோம் பாருங்க. இவ்வாறு ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது எது? சுட்டு திரிபு. இங்க ஆங்கிற எழுத்து திரிந்து அந்த அப்படின்னு வந்திருக்கு, ஈங்கிற எழுத்து திரிந்து இந்த அப்படின்னு வந்திருக்கு. இதோட நமக்கு சுட்டெழுத்துக்கள் டாபிக் முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் வினா எழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம்.